ஹாய், இன்றைக்கி சிம்பிள் அண்டு ஈஸியாக சாம்பார் ரெசிபி பார்த்துடலாமா? இது என்னோடய ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பருப்பில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து நல்லெண்ணெய், அப்புறமா நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து பருப்பு வந்து வேகும்போது பொங்கி வெளியில் வராது. அப்புறம் தக்காளி, வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து சாம்பார் நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயம், வெந்தயம், கடுகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஏற்கனவே பெரிய வெங்காயம் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுட்டோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நல்லா தாளிச்சிட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய் என்னென்ன காய் சாம்பாருக்கு கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதுதான் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் நான் 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நான் ஒரு சைடில் வந்து உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு, வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு வேக வச்ச பருப்பை நம்ம அதில் போட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த புளியை வந்து இதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு போடலாம். இப்போ பருப்பு வேக வச்ச பருப்பை வந்து நம்ம நல்லா மத்தில் வச்சு கடைஞ்சிட்டு நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சாம்பார் பொடியை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா சாம்பார் பொடி நம்ம சாம்பார் லாஸ்ட்டாக போடும்போது அப்போ தான் வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாம்பார் பொடி உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் பொடி வேணுமோ, ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டுட்டோம், அதனால் சாம்பார் பொடி கொஞ்சம் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவோ போட்டு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பார் பொடியை இதில் போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக நெய், ஜீரகம் இதை போட்டு தாளித்து கொட்டிடணும். தாளித்து கொட்டிட்டா நம்மளோட சூப்பரான டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆகிடும்.
சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யை வந்து தாளித்து கொட்டிக்கலாம். நெய் வேணும்னா நீங்கள் சாம்பாரில் மேலேயும் ஊற்றிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தாளித்து கொட்டும்போது நமக்கு சாம்பார் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஜீரகம் மட்டும்தான் போடணும், நம்ம கடுகு எதுவுமே போட வேணாம். ஜீரகம் வந்து சாம்பாருக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நெய், ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதாங்க சாம்பார். சூப்பரான டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லன்ச்சு இதுதான். இன்றைக்கி லன்ச் என்ன அப்படின்னா, இப்போ தேவையான அளவு கொத்தமல்லியை அதில் தூவிக்கலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டான நம்ம இதை சாம்பாரை வந்து கொதிக்க விடக்கூடாது. நெய் ஊற்றி தாளித்து கொட்டினோன்னே அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ இன்றைக்கி வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, ப்ளஸ் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஹாப்பி ஃப்ரைடே. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.